ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேமியாவும் கைமா பாருங்கள். கைமா வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கைமா பிரியாணி, கைமா சேமியா பிரியாணி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது பாருங்கள். 10 நிமிஷம் கூட ஆகாது, சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக பிரியாணி, சேமியா பிரியாணி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம சேமியாவை வறுத்துக்கணும். நான் MTR சேமியா தான் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க நெய் போதும், ஜாஸ்தி வேண்டாம். சும்மா கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. போதும் சேமியா வறுக்கிறதுக்கு. சேமியா போட்டாச்சு. நான் 400 கிராம் சேமியா எடுத்துக்கிறேன், சரிங்களா? 400 கிராம் சேமியா இது. 300 கிராம் கைமா, 300 கிராம் கைமா இது. 400 கிராம் சேமியா எடுத்துக்கிறேன். இதை நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து பின்னாடி என்னென்ன மசாலா போட்டு இது பிரியாணி பண்ணுறதுன்னு பாருங்கள். வறுத்துடலாம். வறுத்துட்டு காட்டுறேன். பார்த்தியா, இது சேமியா வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம்.
நீ ஏதோ வாந்தி பண்ணியிருந்தா பரவாயில்ல, இதுக்கப்புறம் நீ 2 கிலோனா 7 கிலோ
சேமியா வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம்.
அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
வச்சாச்சு, சேமியா எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க,
இங்க வா, அப்பதான் படிக்கலாம்.
அவ்வளோதான்.
இங்க.
பாருங்கள், கொஞ்சம் பட்டை, 2 பட்டை போட்டுக்கோங்க, 2 லவங்கம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக நீள நீளமாக நிறைய ஒரு 2-3 வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். போட்டாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் வதங்கிச்சு. நம்ம என்ன பண்ணோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லா கறி மசாலா மாதிரி இருக்கும். போட்டுட்டு தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு கைமா போட்டுக்கலாம். கைமா போட்டுருங்க. போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கைமா பாருங்கள், கைமா போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் கொஞ்சம், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டாச்சு. இதை நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க.
நல்லா 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் வதங்கின பின்னாடி தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. கைமா வந்து போட்டாச்சு, நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு ரெண்டு சின்னதாக தக்காளி கட் பண்ணி தக்காளி ரெண்டு போட்டுக்கோங்க. தக்காளி கட் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா தக்காளி வதங்கிட்டோம். பச்சை வாசனை நல்லா போன பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த கைமா வேகட்டும். வெந்த பின்னாடி சேமியா போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து மசாலா உப்பு காரம்லாம் ஏற்றாங்க பாருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கணும். கைமா வந்து உப்பு காரம் எல்லாம் ஏறணும், நல்லா டேஸ்ட்டு வந்துடும். தக்காளி கரைஞ்சிச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2-3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் வேகிறதுக்கு. வச்சு நல்லா வேக வச்சுருங்க. வெந்து போச்சு. இப்போ நம்ம சேமியா போட்டுக்கலாம். மூடி வச்சு நல்லா வெந்துடுச்சு கைமா. சேமியா அப்படியே வந்து சேமியா போட்டுக்கலாம். பாருங்கள், சேமியா போட்டாச்சு. இப்போ நம்ம கலரிக்கலாம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுங்கன்னா சேமியா வந்து 5 நிமிஷம் விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சூடான சேமியா பிரியாணி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. கைமா வெந்துச்சு, சேமியா வெந்துச்சு. யார் யாருக்கு இந்த சேமியா கைமா பிரியாணி பிடிச்சிருக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு டிஷ்ஷில் பார்ப்போம். பாய். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வந்துடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளான ஒரு பிரியாணி.